பிரகாஷ் ராஜுடைய முன்னாள் மனைவியும் ஒரு நடிகை தான். ஸோ அவங்கள பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க பேர் லலிதா. அவங்கள பார்த்தா தான் அவங்க யாருன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிய வரும். இவங்க நிறைய படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. 1994ஆம் ஆண்டு பிரகாஷ் ராஜ் இவங்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 16 வருஷம் ஒன்றா வாழ்ந்த இவங்களுக்கு 2 பெண் குழந்தைங்களும் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுங்க. ஆனால் சின்ன பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக 2009ஆவது ஆண்டில் வந்துட்டு இவங்க 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அண்மையில் லலிதா வந்துட்டு ஒரு பேட்டியில் பேசும்போது, விவாகத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப பெரிய டிப்ரெஷன் ஆகிட்டேன். ஸோ அப்போ வந்துட்டு என் அக்கா அண்ணங்க தான் என் கூட இருந்தாங்க. ஆனால் என் பொண்ணுங்க என் கூட இருந்தது தான் எனக்கு இன்னும் பயங்கரமான பலமாக இருந்துச்சு. இதுதான் வாழ்க்கை, இவங்கெல்லாம் வந்துட்டு கன்ஃபார்மாக லைஃப் லாங் நம்ம கூட இருந்துருவாங்க அப்படின்னு எந்த காரணத்துக்காகவும் முடிவு எடுத்துடாதீங்க. நம்ம தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அட் the same time வந்துட்டு பிரகாஷ் ராஜை பற்றியோ இல்லை அந்த வாழ்க்கை பற்றியோ நான் இப்போதைக்கு எதுவுமே பேச விரும்பலை அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு என்ன மனக்கசப்புகள் வந்துச்சு அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு வந்துட்டு லலிதா தனியாக தான் இருக்காங்க. ஆனால் பிரகாஷ் ராஜ் வந்துட்டு ஒரு இளம் நடிகைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செம்ம ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா முதல் மனைவி பிரகாஷ் ராஜுடைய கல்யாண வாழ்க்கை குறித்து இந்த அளவுக்கு பேசியிருக்கிறது தற்போது பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னா பாருங்களேன். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.